Ditwah புயல் வலுவிழந்து தமிழக கடல் பகுதியை விட்டு விலகி செல்வதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான Ditwa புயல் சென்னையை நோக்கி நகர்ந்து வருவதால் வட தமிழகத்தில் அதி கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து புயல் கரையை கடக்காமல் கரையை தொட்டபடியே கடல் பகுதியிலேயே வலுவிழந்துவிடும் என்றும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Ditwa புயல் காரணமாக திருவள்ளூர், ராணிப்பேட்டையில் இன்று முதல் மிக கனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கடல் சீற்றமாக காணப்படுவதால் கடலூர் துறைமுகத்தில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. Ditwa புயலால் டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழையால் ஒரு லட்சம் ஏக்கர் பயிர்கள் நீரில் மூழ்கின. திருவாரூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக முத்துப்பேட்டை பகுதியில் உள்ள இருபது வீடுகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி பொதுமக்கள் அவதி அடைந்துள்ளனர். மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகளான சவளக்காரன், ராமாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்தன. தஞ்சை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக சுந்தரம் மீனா நகர் பகுதியில் முழங்கால் அளவிற்கு குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். Ditwa புயலால் நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக புகழ்பெற்ற வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. Ditwa புயல் எதிரொலியாக புதுச்சேரி கடல் சீற்றத்துடன் காணப்படுகிற நிலையில் ஆபத்தை உணராமல் இளம் பெண்கள் செல்ஃபி எடுத்தனர். அப்போது அங்கு வந்த போலீஸ் அவர்களை அங்கிருந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் Ditwa புயல் காரணமாக கடந்த இரு தினங்களாக பலத்த தரைக்காற்று வீசி தொடர் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பாரதியார் வீதியில் உள்ள பழமையான மரம் வேரோடு சாய்ந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் மரத்தை அப்புறப்படுத்தினர்.